ஓடியாங்க பெரிய மனுஷன்.
ஓட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கம்பளங்கள் வந்தோம் ஐயா. சிரிக்க வைக்க ஊரை சிரிக்க வைக்க சீர்திருத்த கம்பளங்கள் வந்தோம் ஐயா. ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கம்பளங்கள் வந்தோம் ஐயா. ஓட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா. முத்துப்பட்டி கம்பளங்கள் வந்தோம் ஐயா. மூவார்பட்டி கம்பளங்கள் வந்தோம் ஐயா. மோட்டாரை விட்டிறங்கி வந்தோம் ஐயா. அழகாபுரி கம்பளங்கள் வந்தோம் ஐயா. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கம்பளங்கள் வந்தோம் ஐயா. முத்துமணக்கிற உண்டாரியா, இளமணக்கிற உண்டாரியா, சுப்பானக்கிற உண்டாரியா, அவர் வந்தார் இவர் வந்தார், பச்சம் கிளிச்சம் கொம்பட்டு செம்பட்டு வெட்டி மிருதங்கம் ஆல்ரவுண்டு கீழு எல்லாம்
பார்த்தீங்களா, ஆள் எத்த தண்ணி சுத்துறாரு கம்பை. எனக்கு நாளும் ஒரு நாளைக்கு பிடுங்கும் போது கம்பு கம்பு.
கம்பு உருவச்சுன்னா அதோட நானும் அந்த தொழிலை விட்டுருவேன்.
அப்ப அந்த அளவுக்கு பவர் இருக்கு.
ஆமா ஆமா.
ஆமா, கம்பை விட்டுட்டோம்னா அதுக்கு அந்த
செப்டிக் தானே
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
தொழிலுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும்.
ஸ்டாக்காவே இருக்கு.
ஆமா, ஸ்டாக்கா இருக்க உனக்கு வேணுமா?
ஆமா, அது லிட்டரு கணக்கு.
1000 கம்பளம், 100 பரிவாரம், 64 படை வீரர்களும்.
பார்த்தே இறங்கி வந்து மூக்காந்தண்டை சேர்த்து அடிக்க போறேன்.
என்ன மாப்பிள்ள
வந்த வராம 1000 சம்பளம் 100 பணியாரமா?
அடிக்க
பணியாரம் என்ன நொபத்தா வச்சுட்டு வச்சிருக்கு?
என்னையா நான் உயிர் வகை கற்றுக்கிறீங்க, நீங்க பணியாரம் கற்றுக்கிறீங்க.
நீங்க உயிர் நாடி தெரிக்க கத்துறீங்க?
1000 கம்பளம் 100 பரிவாரம். பரிவாரம் யாருக்கு தெரியும்?
அப்படி பரிவாரம்னா என்ன? என்னத்துக்கு சொல்றீங்க?
எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன்.
அடே அப்பா, ஓவா சும்மா வருமா? எல்லாரும் சொன்னா நீங்க அப்புறம் உங்களை போட்டிருக்காங்க.
இது தெரிஞ்சா நான் ராஜபாட்டுக்கு நடிச்சிருக்க மாட்டேனா?
கேட்டா பதில் சொல்லுப்பா. ஊர்ல என்ன கம்பளத்துக்கு ஆள் இல்லைன்னா உங்களை போட்டிருக்கான். என்ன போய்
ஆமா, ஆ
100 பரிவாரம் தாயா?
பரிவாரம்னா அர்த்தம் என்ன அது சொல்லு. அடே அப்பா, என்ன சும்மா பேசாம போறாங்க சிவாமின்னு நினைச்சியா?
அதான் நான் சும்மா பண்றேன், என்ன சொல்லிட்டு போக முடியுமா?
சப்போட்டை ஒதுக்கி முடியும் அவனே.
நீ சப்பட்டிய ஒதுக்குன நான் பாலாமணி ஒதுக்கி பிடிவேன்.
ஏய் பழைய யாவுதான்
1000 கம்பளம் 100 பரிவாரம்.
மிருதங்க ஆல்ரவுண்டு.
பரிவாரம், பரி என்றால் குதிரை.
பரிவாரம்னா
100 குதிரைப்படை வீரர்கள், அதான் 100 பரிவாரம்.
ஆஹா, சரி சரி.
64 படை வீரர்களும் மன தமிழ் கம்பளம் சில்லவாறு, கொல்லவாறு, வேக்கலவாறு, தோக்கலவாறு, கம்பளியவாறு, கப்பலியவாறு, வீர் கவுண்டவாறு, தொட்டியவாறு, பாலவாறு.
ஏமா எனக்கு ஒரு வில்லுவாரு, அவருக்கு ஒரு தொங்குவாரு, அந்த ராமரிஸ்தபாவுக்கு தொங்காத வாரு ஒன்று விடுங்க.
ஏய்யா சரி சரி மாப்பிள்ள, நீங்க சொன்ன வாரம் 4 வாரமே என்கிட்ட இல்லை.
தாங்களிடம் என்ன வாரு தான் உள்ளது?
48 வருஷமா ஒரு வாரம் செமந்துக்கிருக்கேன்.
ஸ்டெப்டிக்.
ஆமா, நான் நம்ம டான்ஸ் கிளப்ல இருக்க சிவகாமி, அந்த பிள்ளைக்காண்டி 48 வருஷமா ஒரு வாரம் செமந்துக்கு இருக்கேன்.
ஆமா, உங்களுக்கு சரியா வரும்.
அந்த பிள்ளைக்காண்டி ஒரு வாரம் வச்சிருக்கேன்.
என்ன வாரு?
நம்மகிட்ட ஒரு தொடர்ச்சி வாரம் இருக்கு, வேணுமான்னு கேட்க சொல்லுங்க.
வேணாம்னு வெறுக்குதுங்க.
வெறுக்குதா? என்ன செய்யறது? அந்த ஒளி சேசி உன கட்டபொம்மராசா ஊமுத்திர மகராசா சிவன் தானாதிபதிகள் மூவரும் மீட்டை கேட்கணும். அந்த ராமதாஸ் மேல் மண்டல வச்சுக்கிட்டு 1000 மைலுக்கு பறந்த வெள்ளையன்
1000 மயில்.
அட்டத்தானே செப்புறேன்.
மயில்னு சொல்லணும்.
1000 மைல் இல் இல் மா இ இர்.
மா இ இர் மயில்.
இதனே பெரிய வம்பு மசுரோட பேசுற.
நீ என்ன வீம்பு மசுரா பேசிட்டு இருக்க?
இந்த வேண மயிலையா கிட்ட பேசக்கூடாது.
இதுக்கு தேவை சங்கு மசுரா?
சும்மா பிஞ்சு மயிலு.
நான் ஒரு பொண்ணு
வித்யா,
1000 மைலுக்கு பறந்த வெள்ளையன்.
இவன் எத்தா தண்டி ஆளு, ஒரு பொண்ணு குட்டி கட்ட வேலை இப்படி பேசலாமா பாவத்தை?
என்னங்கண்ணே என்ன செய்யறது?
ஆ, 1000 மைல் பாவத்தை
இன்னும் என்கிட்ட பொண்ணு கட்டி கட்ட முடியும்.
கோவப்படுறானே.
ஆமா,
போய் லைன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அம்மா உங்களுக்கு
1000 மைலுக்கு பறந்த வெள்ளையன் என்ன கேட்டான்? கிஸ்தி பண்ண கேட்டான். அதற்கு மகராசி விட்டார். வானம் பொழிகிறது, பூமி கிழிகிறது, கொடுக்க மாட்டேன்.
வானம் பொழிகிறது, பூமி கிழிகின்றது.
ஆ பூமி ஏன் நோப்பத்தை நடு வீட்டில் எழுது, நடு வீட்டில் எழுது.
என்னய்யா எங்க அப்பத்தா? ஏன் மாப்பிள்ள எங்க அப்பாத்த நடு வீட்டுல கிளிய கட்டு தானே சண்டால எங்க அப்பையும் பரட்டு வந்திருக்காரு.
ஏமாமா இந்த விஷயம் எப்ப நடந்துச்சு?
நம்மெல்லாம் நாடகத்துக்கு கலந்துக்கிட்டு வீட்டுல இதே சொல்லி வச்சிருக்காங்க.
உங்க அப்பாவும் எங்க அப்பாவும்
எங்க அப்பா சேதுராசங்க அப்பா, உங்க அப்பா என் மாமி முன்னமலை.
வேலுச்சாமி பெரியப்பு.
அன்று வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, கொடுத்த மடங்கு சென்று விட்டார். உடனே அந்த வெள்ளையன் பெரிய மகாராஷ்டிர முந்தைய தொழிலுக்கு அதை பார்த்து இளைய மகாராஷ்டிர கோபம் கொண்டு அந்த வெள்ளைக்கார பையன் வலது பட்சத்தை சதக்கிட்டு விட்டார். உடனே அங்கு கலவரமும் புரட்சியும் ஏற்பட்டது. இதன் காரணத்தை மனதில் எண்ணிக்கொண்டு சூழ்ச்சியாக மகாராஷ்டிர இருவரையும் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த விஷயத்தை அறிந்த வெள்ளையத்தவன் வெள்ளையர்களை வெட்டி வீழ்த்தி சிறை விட்டு வரும் பொழுது அந்த ராமநாதபுரம் சேதுபதி மகள் வெள்ளையம்மாளை சிறையடைத்து வந்தார். உடனே இருவருக்கும் சக்கரவ சேனையில் திருமணத்தை வைத்து வல்ல நாட்டுகளை வைத்தனர். அந்த கலவரத்திலும் கல்யாண இழப்பிலும் சிவன் தானாதிபதியை மட்டும் மறந்து விட்டோம். சிவன் தானாதிபதி அவர்கள் வெள்ளையரிடம் சிக்கிக் கொண்டார். அப்படி சிக்கிக் கொண்டவர் வெள்ளையரிடமிருந்து தப்பிக்க ஒரு கெடுதல் பண்ணி, ஒரு யோசனை
பண்ணி எத்தனை பண்ணியா?
பண்ணி 250 பண்ணி இருக்கு.
என்ன பண்ண போறீங்க?
குட்டி வாரத்துக்கு விடலாம்னு பாக்குறேன்.
வேணும்னா எங்க பிரதர் செந்தில்குமாரை சேர்த்துக்குங்க.
உன்னையும் நம்பி விடுவேன், 100 200 ஆக்கி தருவேன்.
ஏ சரி,
எங்க அண்ணன் கிடாத்தரிக்கு முருகனை நம்பி விடுவேன், 500 1000 ஆக்கி தருவாரு.
ஆமா, பலே பலே.
என் பங்காளி சேதுராசன் நம்பி தருவேன், 1000 2000 ஆக்கி தருவாப்புல.
சரி,
இந்த தாளமுறை ராமர்
ஆமா.
ஆமா,
சண்டால அந்த ஆளை மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா? ஏ
செந்தில் உங்க அண்ணன் செந்தில்குமார் இவங்க ரெண்டு பேர்த்து மட்டும் நம்பி கொடுக்க
ஆ
இல்ல பையங்க
மாட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல பையங்க தானே, அப்புறம் என்ன
பையன் நல்ல பையன் தான், சுழி சரியில்லையே கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, தண்ணி அடிக்க காசு எல்லாம் சண்டால ஒண்ணு ஒண்ணு உச்சி போட்டு வாங்கி போட்டு போச்சு.
மொத்த ரேட்டு குத்தாலும் விட்டு வந்துருவாங்க.
ஆமா, யோசனை பண்ணி அப்படி சபைத்தவர் மகாராஷ்டிரம் என்ன கேட்டார்? தனது மகன் சிவசுப்பிரமணியன் கல்யாண கருவிழாக்காக நெல் கேட்டார். அதற்கு மகாராஷ்டிரன் தெரிவித்தார், மந்திரரை ஏற்கனவே வெள்ளையத்தவனுக்கும் வெள்ளையமல் கடந்த திருமணத்தின் போது அரண்மனை நெல்லும் பொல்லும் தீர்ந்து விட்டது. ஆகையால் ஈஸ்ட் இந்தியன் கிழக்கிந்தியருக்கு சொந்தமான 136 நெற்கள் இருக்கின்றன. போய் வட்டிக்கு நெல் கேளுங்கள், கடனாக கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் திரும்புவார்கள் என்று பெரிய மகாராஷ்டிரர் தெரிவித்தார்.
சரி,
அதற்கு இளைய மகாராஷ்டிரர் தெரிவித்தார், போய் வட்டிக்கு நெல் கேளுங்கள், கடனாக கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் மீறினால் அப்பொருளை சாமர்த்தியமாக கொன்றுவார்கள் அல்லது வென்றுவார்கள் என்று இருதரப்பாக தெரிவித்ததாக மந்திரியார் எங்களிடம் தெரியப்படுத்தினார். அதன் பிரகாரம் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் கரிசல்பட்டார் சென்றோம். வட்டிக்கு நெல் கேட்டோம். கேட்பவர்கள் எங்களையும் மகாராஷ்டிர இருவரையும் தாறுமாறாக இழிவுபடுத்தி பேசினார்கள்.
தாறுமாறாண்ணா, ஏடிக்கு முடியாண்ணா, ஏதுங்க அவதூறாண்ணா, தரக்குறாண்ணா, மதிப்பு இல்லாமண்ணா.
ஏட்டிக்கு போட்டியா பேசினார்கள், எகடிக்கு மகடியா பேசினார்கள், அவதூறா பேசினார்கள், தரக்குறைவா பேசினார்கள், மதிப்பு இல்லாம பேசினார்கள். ஏ சும்மா வர்றாயா வெண்ணெய்.
தேவையாடா நமக்கு இது?
ஏய் போத ஒரு நீ ரேடியா செட்டு வச்சிருக்க, நானும் ரேடியா செட்டு வச்சிருக்கேன்.
என்ன மாப்பிள்ள? ம்
அதுல எல்லாம் நீ பெரிய ஆள் தான் இல்லைன்னு சொல்லல.
ம்
உன்னைய விட வளர்த்தியானாலும் இறங்கி ஒரே அறையில காத்த சேர்த்து அரைஞ்சுவேன்.
ம் என்ன செய்ய, உதிரம் படுத்து உத்துறதுக்காகுமா?
அடே அப்பா, ஒரு சரி, நாங்கெல்லாம் இப்படி, ஐயா மட்டும் இப்படி.
ஆ, அடிக்கணும்னு ஆசைப்பட்டில வா அடிச்சு விடுவா. ஆ, நீ எப்படி அடிச்சாலும் தண்ணி ஒரே மாதிரி தானே.
அது லிட்டரு கணக்கில் வரும் போம்.
போ முண்டை ஊழமுக்கு முண்டை போ.
ஏய் மரியாதை முக்கியம்.
ஏய், மரியாதை கௌரவம் முக்கியம்.
என்ன மரியாதை இல்லாம பேசுற?
என்ன நீ மரியாதை எல்லாம் பேசுற?
இப்ப என்னையா பேசுனீங்க?
என்னையா பேசுற?
என்னைய தானே பேசுனீங்க?
ஆமா, எப்படி பேசுற?
எப்படியா நீ பேசலாம்?
வாயில தான் பேசுனேன்.
இங்க வாயா முத.
என்னையா
உன் சௌரியத்துக்கு சௌரியம்ல மரியாதை இல்லாம பேசுற. உன் சௌரியம் நீ பேசுற என் சட்டமா?
என்னையா மரியாதை? ஏன் நான் பேசக்கூடாதா?
ஏன் நான் பேசுற இடத்துல பேசு.
ஏன் நான் பேசுற மாதிரி நீ பேசு.
எங்க அந்த மைக்கில் பேசு.
என்ன எட்டி எட்டி பார்க்குறாப்புல குளத்துங்கிற ஆடு மாதிரி.
எனக்கு தான் எட்டம் பத்தாதுன்னு எங்க அண்ணன் இறக்கி வச்சிருக்காங்க நாகூர் ஆண்டவரன்னு.
சரி,
இதில் விட்டு போட்டு அதில் பேசுறேன், நான் பேச முடியும்.
பேசிதான் ஆகணும்.
போட்டின்னு வந்துச்சு, நான் பேச விட மாட்டேன்.
என்ன அனுப்பிடுவ நீ?
அந்த மைக்கில் பேசுனேன் பேசுனேன்.
பேசியா? பாப்பா
சிவகாமியை வந்து குனிய சொல்லி ஏறிக்கிட்டு பேசுனேன்.
அப்படியே அம்மளுக்கு ஒரு ரவுண்டு.
நமக்கு ஒரு டோக்கன் போடுவா. அதனால மூவரும் கொலை செய்து 136 பேர் நெருக்கடி மரியாதை வந்து ஓட்டு போடாத இருக்கிறோம். இதை அறிவதற்காக பெரிய மகராஜ் எதிர்பார்த்து இருக்கிறார்கள். என்ன ஓரும் தெரியவில்லை. இன்னும் கிரியட் நாயக்கர் இருக்காரு, சுப்புல நாயக்கர் இருக்காரு, கோடாங்கி நாயக்கர் இருக்காரு. எல்லா நாயக்கரையும் எதிர்பார்த்து பிறகு மகாராஜாவை சந்திப்போம்.
ஆ
மகாராஜா, அவங்களாம் எங்களுக்கு எம்ம ஊத்துறோம், இல்ல எம்ம ஆத்துறோம்.
அப்படி சொல்லுங்க.
அவங்களாம் ஏசு ஏசு
அப்படியே கிலோமீட்டர் கணக்குதான்.
சுண்டு வரலுக்கா? சரி சரி.
சுண்டு வரலுக்கு.
அப்படி தெரிவிக்க வேண்டும்.
அவன் சூ சூன்னு அவனுக்கு எச்சி உரியும்.
மாமனார் அவர்களே,
மகாராஜா,
துவஞ்சிருவாரு.
தரசு பிடிக்க வந்த தரங்கட்டம் அல்ல, யாருக்கு யார் அடிமை?
ஏது மகாராஜா?
நாத்து நட்டாயா, கலை பறித்தாயா, கலைஞால் உழவருக்கு கெஞ்சி கலைவு சுமந்தாயா, அல்லது இங்கு கொஞ்சி குழாவி என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா?
சுமதாயா
மானம் கிட்டவனே, வரி என்று கேட்டால் உன் சதுரத்தை வரி வரியாக பிளந்து விடுவேன்.
மானம் கட்டவனை வரியான்னு கேட்டா அவங்களுக்கு ரெண்டு வரி தாங்க கொடுக்கணும்.
என்ன வரி?
அவங்க கொடுத்த வரி தாங்க.
என்ன வரியா?
ஒண்ணு சன வரி, இன்னொன்னு புப்புற வரி.
யாரு கேட்டது?
அதுக்கு மீறி கேட்டா அவனை 10 மாசம் கழிச்சு டெலிவரி பண்ணிடுறோம். வெள்ளையனே வெளியேறி கையாடி படிச்சு கிளப்பிடுறோம்.
மாமனார் அவர்களே,
மருமகனே,
சிறு வயதில் அரியா பருவத்தில் கத்தி சண்டை, கம்பு சண்டை, யானையேற்றம், குதிரையேற்றம் சகலங்களாம் கற்றுக் கொடுத்து 30வது வயதிலிருந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பட்டம் சூட்டி எவ்வித குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றோம் அல்லவா?
நாங்க தான். ஆமாங்க, உண்மைங்க. ஆமாங்க ராஜா,
என்னை தாளாட்டி சீராட்டி வளர்த்த என் தாய் மாமன் தாங்கள் அல்லவா?
நாங்களும் தோல்ல மார்பும் உங்களை போட்டு போட்டு வளர்த்தோம்.
என்னையா
தோல்லை மாறலை.
தோல்வி மார்புலையுங்க.
என்ன செஞ்சீங்க?
சிறு வயதா இருக்கும்போது உங்களை தோல்ல மார்புல போட்டு போட்டு வளர்த்தோம்.
சரி, ஆற என்னையா தூக்கி வளர்த்தோம் சொல்லுங்கயா?
உங்களை தோல் பட்டு இல்லைங்க. ஆமாங்க, தூக்கி வளர்த்த மகாராஜா. அது மட்டுமா, உங்களுக்கு பால் கொடுத்து பழம் கொடுத்து.
சரி
ஆமா, பழம் கொடுத்தது நாங்க தான், பால் நாங்களா கொடுத்தோம்.
சரி, ஆறு கொடுத்தது?
உங்க மாமியாட்டால பால் குடிச்சீங்க.
என்னை பெற்றவள் என் தாய் ஆறுமுகத்தாய் இருக்கும் பொழுது எதற்காக நான் மாமியாவிடம் பால் அருந்த வேண்டும்?
அந்த நாட்டு மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க மகாராஜா, எல்லாரும் பெற்ற தாயிடம் தான் பால் சாப்பிடுவாங்க.
உண்மைதான்.
நீங்க மட்டும் மாமியார்ட்ட பால் குடிச்சீங்க.
என்னையா கதை சொல்றீங்க?
ஒரு நாள் ரெண்டு நாளா?
என்னை பெற்றவள் ஆறுமுகத்தாய் இருக்கும்போது உங்கள் தங்கை, உங்கள் உடன் பிறந்த சகோதரி என் தாய் ஆறுமுகத்தாய் இருக்கும்போது நான் ஏன் மாமியாவிடம் பால் அருந்த வேண்டும்?
ஆமா ஆமா ராஜா. அப்ப நீங்க மாமியார்ட்ட பால் குடிக்கல.
சத்தியம் பண்ணுங்க,
என்னையா அது?
சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
என்னையா
சத்தியம் பண்ணுங்க.
குறுக்க நீங்க வாட்டுக்கு இருந்தே சொல்றீங்க?
சூட சூட தமத்துங்க.
ஒரு நாள் ரெண்டு நாளா 6 மாசமா வச்ச வாய் எடுக்கல.
விச்சு விச்சு விச்சுன்னு
அந்த வச்சு வச்சுன்னா
என்னையா சொல்றீங்க?
ஆமா மகாராஜா.
என்ன காரணம்?
மகாராஜா,
நான் மாமியாவிடம் பால் அருந்துவதற்கு காரணம் என்ன தெரிவிங்க பார்க்கலாம்.
அதாவது எங்க சம்சாரம் உங்களுக்கு என்ன வேணும் மகாராஜா?
அத்தை வேணும்.
ஐட்டம் வேணும்.
ஆமா,
அப்ப மாட்டுகளை பாலை கறந்து வந்து எங்க சம்சாரம், அதாவது உங்க நோய்க்கிட்ட கொடுப்போம்.
அத்தைன்னு சொல்லி அப்புறம் என்ன?
அதாங்க நோய்க்க.
அத்தைன்னு சொல்லி அப்புறம் என்ன?
நான் கிராமத்து பேச்சுல, நாட்டுப்புற பேச்சுல மாமன் அம்மையான்றாங்க.
உண்மைதான்.
இந்த நொப்பேன் போறேன் பாருங்க, இந்த நோத்தா வர பாருங்க, இந்த நொக்கா வர பாருங்க அப்படின்றாங்களே.
ஆஹா, ஆமா, சரி,
அதே மாதிரி ஐக்கிய நோய்க்கின்றாங்கல்ல.
வந்துட்டீங்கல்ல, சரி பரவாயில்ல, உங்க வழியே போவோம். ஐத்தையா? ரைட்டு, ஐத்த.
உங்க ஐக்கியத்தை பாலை கறந்து வந்து கொடுப்பான்.
சரி.
அப்ப என்ன செய்வாங்க? உங்க ஐத்தை பாலை காய வச்சு, ஏன்னா பச்சை பாலை குடிச்சா உங்களுக்கு சளி பிடிச்சிக்கிறோம்னு பாலை காய வச்சு, காய வைக்கும் போது அந்த பால் ஆடை ஒண்ணு உங்க தொண்டையில சிக்கிக்கிறோம்னு உங்க மாமி ஆடையை நீக்கி,
சரி, காய வச்சு. சரி,
பாலாடைய
பாலாடையாங்க பாலாடையாங்க நீக்கி கொடுப்பாங்க.
தெளிவாக தெரிவிக்க வேண்டும். பாலாடை நீக்கி.
பாலாடை தான் சொன்னாங்க மகாராஜா. இவன் என்ன பாவாடன்றியா?
பாலாடடா.
சரி.
நீக்கி கொடுப்பாங்க.
ஆஹா,
அப்படி நீங்க அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க. என்னோட மருமை அழுகை நிப்பாட்ட மாட்டாரு. சரி அழுகை நிப்பாட்டணுமே, இப்படியே அழுதுகிட்டே இருந்தா உடம்பு கருகி போருமே.
சரி.
அப்ப நாளைக்கு என் தங்கை ஆறுமுகத்தம்மா என்னென்ன உங்கள்கிட்ட கொடுத்து வளர்த்துமே புள்ள கருங்கி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே.
ஆஹா,
அப்படின்னு நாங்கள் அழுகை நிப்பாட்டுக்காண்டி வேடிக்கைலாம் காட்டுவோம்.
என்னென்ன வேடிக்கை காட்டினீர்கள், எப்படி வேடிக்கை காட்டினீர்கள் தெரிவிங்கள் பார்க்கலாம்.
நான் முத காட்டுவேன். அந்த பாருங்க மருமையனே ஆனை வருதுன்னு சொல்லுவேன்.
ஆஹா, தாங்கள் தெரிவிப்பது ஆணையை
அப்பயும் அழுகை நிப்பாட்ட மாட்டேன். ஆமா,
ஆனையை காட்டுவாரு, யானையை காட்டி அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
காட்டுனீங்க. சரி.
அப்பதான் நான் சொல்லுவேன், மருமகனே இந்த நாங்க நம்ம வளர்க்குற குதிரையை பாருங்கன்னு குதிரையை காட்டுவேன்.
தாங்கள்.
ஆமாங்க மகாராஜா, குதிரையை காட்டி நீங்க அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
சரி.
நம்ம அரண்மனையில் இருக்கிற மாட்டை பாருங்க அப்படின்னு காட்டுவேன். அப்பயும் அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
மாட்டை காட்டி அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
சரி.
அப்பதான் நான் சொல்லுவேன், மருமகனே இந்த நான் வளர்க்குற ஆட்டை பாருங்க, ஆட்டுக்குட்டியை பாருங்கன்னு ஆட்டை காட்டுவேன்.
தாங்கள் தெரிவிப்பீர்கள்.
அப்பயும் அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
சரி.
அந்த மருமையனே கோழியை பாருங்கன்னு நான் காட்டுவேன். அப்பயும் அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
கோழியை கட்டி அழுகை நிப்பாட்ட மாட்டீங்க.
சரி.
என்னோட மருமகன் ஆட்டை கட்டி நிப்பாட்ட மாட்டேன்ட்டாரு, மாட்டை கட்டி அழுகை நிப்பாட்ட மாட்டேன்ட்டாரு, குதிரையை கட்டி அழுகை நிப்பாட்ட மாட்டேன்ட்டாரு.
ஆஹா,
ஒருவேளை இதை காட்டி நான் நிப்பாட்டுவாரு நான் சொல்ல போறது.
எதையா சொல்லுங்க.
அப்பதான் சொல்லுவேன், மருமகனே இந்த நான் வளர்க்குற என் குஞ்ச பாருங்க,
கோழி நாளை வெட்டங்க.
கோழி குஞ்சுங்க, கோழி குஞ்சுங்க,
தெளிவாக தெரிவிக்க வேண்டும். என்ன சொன்னீங்க?
கோழி குஞ்சுங்க.
அப்படி சொல்லுங்க.
ஏன்னா எங்க குஞ்சு மேல உங்களுக்கு அவ்வளவு பிரியம். கோழி குஞ்சு மேல குஞ்ச காட்டுவோமா?
மருமையிட்ட இப்படித்தான் பேசுறதா அரண்மனையில?
குஞ்ச அப்படி காட்டுவோமா?
கோழி குஞ்சு
சரி.
நீங்க என்ன செய்வீங்க? குஞ்ச கழுத்தை பிடிப்பீங்க. அந்த குஞ்சு என்ன செய்யும்? வீயா வீயா.
குஞ்சு அப்படி கத்தும்.
ஆமா, அப்படி நீங்க அழுகணும் போட மாட்டீங்க.
சரி.
அப்பதான் சொல்லுவேன், டே மருமகன் அதிகமா குஞ்சு கொடுக்க கூடாது, கோழி குஞ்ச இது பிடி குஞ்சா போயிருமுடா அப்படின்னு கோழி குஞ்சுங்க.
கோழி குஞ்சு. எது அப்படி சொல்லுங்க.
ஆனா என்னைக்கு நீங்க குஞ்ச கழுத்தை பிடிக்கீங்களோ தரையத்தான் பார்க்குது, வானத்தை பார்க்க மாட்டேங்குது.
சரி, தரையத்தான் பாக்குது.
வானத்தை பார்க்க மாட்டேங்குது.
பரவாயில்லை மாமனார் அவர்களே,
மகாராஜா
அன்றுதான் ராமநாதபுரம் எல்கோட சிறையில் மீட்டிங் என்று அன்னவன் தெரிவிக்க 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவரும் நானும் என் தம்பி ஊமத்துரை பாண்டியனும் மந்திரியாரும் சென்றிருந்தோம்.
ஆமாங்க ராஜா. உண்மை மகாராஜா.
அப்பொழுது அன்னவன் கம்பள வீரர்களை பார்த்து, உனது கம்பள வீரர்களை பார்த்து என் பட்டாளங்கள் பயப்படுகின்றது, தாங்கள் மூவேரும் வாருங்கள் மீட்டிங் என்று தெரிவித்தான் அந்நிய நாட்டு ஆங்கிலேயன்.
ஆமாங்க, உண்மைங்க.
நானும் என் தம்பி ஊமத்துரை பாண்டியன் மந்திரியாரும் சென்றிருந்தோம்.
ஆமாங்க மகாராஜா.
அப்பொழுது அன்னவன் தெரிவித்தான், கப்பம் கட்டுங்கள் என்று வரி கட்டுங்கள் என்று வற்புறுத்தி பண்ணினான்.
ஆமாங்க மகாராஜா.
ஆனால் அவனுக்கு மறுத்து விட்டேன்.
உண்மைங்க.
ஆனால் என் முந்தியை பிடித்த அன்னவன் இழுத்து விட்டான். என் தம்பி ஊமத்துரை பாண்டியன் கையில் இருக்கும் வாளை எடுத்தவன் கரங்களை வெட்டி விட்டான்.
ஆமாங்க மகாராஜா. இருதுண்டமாக வெட்டினார்கள்.
நரித்தந்திரம் படைத்த அந்நியர்கள் எங்கள் மூவரையும் சிறையடைத்து விட்டார்கள்.
ஆமாங்க மகாராஜா.
கொண்டையின் கோட்டை மறவர் குலத்தில் பிறந்த பகுதி வெள்ளையை தேவனோ வீரவாள் கையில் ஏந்தி வெள்ளப்புறவை மேல் சபா செய்து ராமநாதபுரம் எல்குண சிறையை உடைத்து எங்களை மீட்டி வந்து விட்டார்.
ஆமாங்க மகாராஜா. உண்மைங்க, உண்மைங்க மகாராஜா.
உண்மைதானே? அப்படி வாழ்ந்து வரும் நேரத்தில் அந்நிய நாட்டு ஆங்கிலேயர்கள் நமது பாட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று பட்ட பகல் கனவு கொண்டு இருக்கின்றான்.
நேரத்தில்
மாமனார் அவர்களே, பட்ட பகல் கனவு கொண்டு இருக்கின்றான்.
அதுதான் ஒரு காலம் நடக்காது மகாராஜா. வரி என்று கேட்டால் அவன் சதுரத்தை வரி வரியா பிளந்துரும் மகாராஜா.
உண்மைதான் மாமனார் அவர்களே.
ஆமா மகாராஜா.
மாமனார் அவர்களே, மந்திரியார் மகன் காதலி விழாவுக்கு 1000 கம்பளம் 100 பரிவாரம் 66 படைத்தலைவர்களும் நெல் வாங்க சென்றீர்களே, வட்டிக்கு நெல் வாங்கி வந்தீர்களா அல்லது கடனுக்கு வாங்கி வந்தீர்களா தெரிவிங்கள் பார்க்கலாம்.
மருமகனே. உண்மை மகாராஜா. ஆமா மகாராஜா. மகாராஜா, தாங்கள் தெரிவித்த வண்ணம் 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படை வீரர்களும் இங்கிருந்து எட்டயபுரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த என்னொரு பண்ணமாட்டி மந்திரியார் பார்த்து சொன்னாருங்க.
சரி,
அப்ப நாங்கள் மந்திரியார் பார்த்து கேட்டோம், ஏயா நம்மளுக்கு எட்டயபுரம் எட்டப்பனுக்கும் ஏற்கனவே பகையா இருக்கு, எட்டப்பனுக்கு சொந்தமான மாட்டுக்களை ஓட்ட சொல்றீங்களே, என்னையா காரணம் கேட்டோங்க.
உண்மைதான், தாங்கள் தெரிவித்தீர்கள்.
ஆமா,
அதற்கு அரண்மனை மந்திரி தெரிவித்தார், கமலத்தார்களே, நெற்களை நான் தலையில் சுமந்து கொண்டு வர முடியாது, வெகு தொலைவில் இருக்கும் காரணத்தினால் பொறிமாட்டில் கட்டி கொண்டு வர முடியாது தெரிவித்தார் மகாராஜா.
சரி, நமது மந்திரியார் தெரிவித்தாரா?
ஆமாங்க.
சரி,
அதன் பிரகாரம் ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம், ஏக்க ஏக்க அரியரங்கம் தெம்மாங்க பாட்டு படிச்சுக்கிட்டே போகணுங்க.
நம்ம
தெம்மாங்கு பாடல் பாடி சென்றீர்கள்.
ஆமாங்க மகாராஜா. போகணும்லடா.
போனோம்ல, வந்தல வந்தல, தெரியும் தெரியும்.
உன் வந்தையில உனக்கு தெரியுமில்ல, செப்புடா மம்பட்டி வாயா,
என்னடா என்னைய மாட்டி விடுற?
அப்புறமேல எடுத்து விடுறேன்டா.
மகாராஜா
ஏய், பயம் இல்லாம செப்புனா இருக்கேன், எதுக்குமே பயப்படாத, நான் இருக்கேன்.
1000 100
தைரியம் வேணும்டா, தைரியம் வேணும். நம்ம மகாராஜா ஏன்டா பயப்படுற?
மண்
தைரியம் வேணும்டா,
அவனை மண்டையில் நடு மண்டையில வெட்டுங்கிறேன். 1000
எதுக்குமே பயப்படக்கூடாது.
100.
நம்ம மகாராஜாடா.
நீ வந்து செப்புடா, செம்பு கம்பிக்கு பிறந்தவனே,
முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் அவர்களே, அருகில் வாருங்கள், பாருங்க.
சரி, போட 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 போட,
வாடா.
எதுக்குமே பயப்படாத, தைரியம் வேணும்டா.
அதே
யாருக்கு தைரியம் வேணும்? இப்ப அவரை சொல்ல விடுறீங்களா, சொல்ல விடாம நீங்க இருக்கீங்களா?
செப்புடா செப்புடா.
வாங்க.
என்ன சொல்ல போறியா?
மகாராஜா 1000 கம்பளம்,
ஏ அதெல்லாம் சொல்லியாச்சு, எல்லாரும் சொல்றா.
100 பரிவாரம்,
அதான் அப்பவே பேசுறா.
64 படை வீரர்கள் மந்திரியார் காயில் வைக்காக நெல் வாங்க போனோம். போனோம்லடா, போனோம்ல.
யாருடா
யார்கிட்ட போனோமா? போனோம்லடா, நெல் வாங்க போனோம்ல.
போனமுடா.
நீ வந்தே இல்லை, அதுக்கப்புறம் நீ வந்து செப்புடா.
பாருங்க.
ஏன்டா என்ன என்ன மாட்டி விடுற தூம்புவாயா? உண்மை மகாராஜா, அங்க முதல் கோட்டை வாசி வேட்டைக்கு சமமான வேளாண் வீரர் களத்து குடிமேல படுத்திருந்தாருங்க.
ஆஹா, என்னையா?
மூடி சாப்பிட்டு வரவங்க கல்லு சாராயம் கஞ்சா.
சரி,
அன்னைக்கு பூரா பாருங்க வடியை விட்டு படுத்து கிடந்தாரு வாணிய.
என்னத்தா?
வேளாண்டி வந்து எங்களுக்கு பேராண்டி முறை வேணும்லுங்க.
உண்மைதான்,
ஒரே வேளாண்டி ராயப்பா மகாராஜா
நமது பாஷையில் தெரிவித்தீர்கள்.
எந்திரியான்னு சொன்னமுங்க. வேளாண்டி வீரர் எந்திரிச்சாருங்க. சுத்தி முத்தி பார்த்தாரு, ரெண்டையும் பிடிச்சி கசக்குனாரு.
என்னத்த?
கண்ணு ரெண்டியமுங்க.
என்ன ரெண்டி
மறுபடியும் சொலக்குன்னு படுத்துக்கிட்டாருங்க.
என்ன காரணம்?
அன்று அளவுக்கு அதிகமாக மதம் இருப்பாருங்க.
சரி,
மறுபடியும் எழுப்புற ஒரே வேளாண்டி எங்கிட்ட பண்ணாது நையாண்டின்றா. அவர் சொல்றாரு போங்கடா மயிலாண்டிகளா.
எங்களை பார்த்து, எங்களை பார்த்து
எங்களை பாத்துங்க,
நமது கம்பள வீரர்களை பார்த்து தாங்கள் என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க. அப்பதான் தெரிவித்த மகாராஜா, கமலத்தார் வாக்கு பொல்லாதீங்க, தோற்குளத்து வாக்கு பொல்லாதீங்க, வேப்பனை பாலாகும் என்று சொன்ன மகாராஜா.
கண்ணு மொழிக்குள் சீவன் இருந்தாலும் தொண்டை குழிக்குள் சீவன் இருந்தாலும் காப்பு கம்பளம் என்று பெயர் உரைத்தார். தாங்கள் தெரிவித்தீர்களையா?
ஆமா மகாராஜா.
சரி.
அப்பதான் என்ன வந்ததுன்னு கேட்டாருங்க.
ஆஹா, சரி.
விஷயம் என்னன்னு கேட்டார்.
நாங்களாம் ராஜுக்குள்ள கம்பளம் தெரிவித்த மகாராஜா. கம்பளம்னு உங்களுக்கு சம்பளம் வாங்குறாரு.
கொடுக்கின்றாரா?
எங்களை பார்த்து
தாங்கள் வாங்கி வந்தீர்களா?
சரி மகாராஜா, தகாத வார்த்தையா பேசினாருங்க.
நாங்க வாங்கல,
சரி.
வட்டிக்கு நெல்லிட்டு தான் மகாராஜா கேட்டோம். நெல்லிட்டு கேட்டால் என்ன தெரிவிக்கலாம்?
இருக்கு இல்லை.
தர்றேன் தரல.
தர்றேன் தரல.
ஆமா,
இது விக்டோரியா மகாராணி சொந்த மன்னல், அவரிடம் போய் கேளுங்கள் சொன்னோம்.
அவர்கள் அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது என்று தெரிவிக்கலாம்.
அதை விட்டு விட்டு நெல்லிட்டு கேட்டால் பட்டியல் இருக்கிற கல்லெடுத்து உங்க பல்லை உடைப்பேன்.
எங்களை பார்த்து
நமது கம்பள வீரர்களை பார்த்து அதற்கு நீங்கள் என்ன வார்த்தை தெரிவித்தீர்கள்?
எங்களை பார்த்து கேட்கிறாருங்க. எவ்வளவு நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம் மகாராஜா.
சரி.
வேளாண்டி வீரர் கேட்கிற மாதிரி இல்லைங்க. அப்புறம் நாங்கள் 1000 கம்மன் சேர்ந்து ஆளுக்கு ஒரு அடி அடிச்ச வேளாண்டிய வேளாண்டியங்க.
யார? சரி.
வேளாண்டி செத்து போனாருங்க மகாராஜா, இறந்து போனாருங்க.
மாமனார் அவர்களே, வேளாண்டி வீரர் மறுபடியும் இங்க என்னையா நடந்தது?
அதன் பிறகு கழுதிக்கு சமமான கருப்பணத்தார் வந்தாருங்க.
சரி.
அவர்கிட்ட சொல்லி பார்த்தான், ஒரே கருப்பனா எல்லாரும் நாட்டில் விதி வந்து சேகராங்க, எங்க கிட்ட ஊமை குத்து வாங்கி செத்து போது ஓடி போயிட்டு சொன்னாங்க.
சரி. ஊமை குத்துனா எப்படி?
காயப்படாம குத்துறது சகதிக்குள்ள காலம் வர்ற மாதிரி இந்த அப்படித்தாங்க, இந்த பொதக்கு இந்த பொதக்கு இந்த பொதக்கு குத்த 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 ஹெவி கொடுக்குறேன் பாருங்க.
காயப்படாமையா? எப்படி? முழக்கங்காலி முழக்கங்காலி இதே ஊமை குத்தா? உள்ள போங்க.
இதுக்கு மேல குத்துனா உள்ள வந்து எங்க உங்க எடுத்து புரியா.
சரி.
அவரும் கேட்கிற மாதிரி இல்லைங்க.
ஆஹா, ஆமா.
நம்ம கிரியேட் நாக்கில்ல கம்ப கண்டி நடு மண்டி நட்டெடுத்து ரெண்டா பழந்து வச்சுங்க.
என்ன?
எங்க மண்டை தாங்க, எங்களை மன்னிக்கவும் மகாராஜா. மூவரும் கொலை மகாராஜா.
மாமனார் அவர்களே, அந்நியனுக்கு சொந்தமான 136 மற்றும் நெல்களும் அங்கே காவல் செய்த மூவேரும்
மகாராஜா கொள்ளை மகாராஜா, கொலை மகாராஜா.
கொலை.
இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் யார்?
நமது தானாவதி பிள்ளை வேணுங்க.
நமது மந்திரியாரா? நமது திவானா?
எல்லாம் என் சித்தப்பன் ஜம்முன்னு மாறி முத்துட்டேன்.
மாமனார் அவர்களே, பொதுப்பணியில் ஈடுபட்டு புகழடைந்த மனிதருக்கோ இடை நடுவே இன்னல்களும் விமர்சைகளும் வருவது சகசம் என்னும் இப்படியாப்பட்ட துயரத்தை நானும் எனது தம்பி ஊமைத்துரை பாண்டியன் எப்படி ஐயா தாங்கிக் கொள்வோம்?
மகாராஜா, மன்னிக்கும் மகாராஜா.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவன் தம்பி ஊமைத்துரை பாண்டியன் கொள்ளைக்காரன் கொலைகாரன் என்று நாட்டு மக்கள் பேசுவார்கள் பேசுவார்கள் ஐயா. சென்று என் தம்பி ஊமைத்துரை பாண்டியனை நான் அழைத்ததாக அழைத்து வாருங்கள்.
இதை அழைத்து வர மகாராஜா.